என்னப்பா சொல்றீங்க? இனிமே ATM மிஷின் எதுவும் ஒர்க் ஆகாதா? ATM மிஷின் ஒர்க் ஆகலனா எப்படிப்பா பணம் எடுக்கிறது? இப்படி வந்து நம்ம எல்லாருமே ஷாக் ஆகிற மாதிரி தான் இப்போ ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த நியூஸோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்றதாங்க வந்து பார்க்க போறோம். இப்ப இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பதற்றமான சுச்சுவேஷன் வந்தாதான் வந்துச்சு. இதுல எக்கச்சக்கமான ஃபேக் நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இப்ப இந்த சமயத்துல தான் நேத்து இருந்து சோசியல் மீடியால ஒரு சர்க்குலர் ஒன்று பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. அந்த சர்க்குலர்ல வந்து என்ன மாதிரி விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இன்னும் ரெண்டு மூணு நாள்ல ATM மிஷின் சுத்தமா வந்து ஒர்க் ஆகாது. அதனால ATM மிஷின் ஒர்க் ஆகலன்னு சொன்னோடனே நீங்க ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணிடலான்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்றதையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பாகிஸ்தான் இந்தியா மேல சைபர் தாக்குதலை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது நீங்க ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட பணம் வந்து பறிபோக வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ATM மிஷின் இனிமேல் ஒர்க் ஆகாம இருக்கிறனால நீங்க கொஞ்சம் முன்னாடியே பணத்தெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு இந்த மாதிரி அந்த சர்க்குலரை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நிறைய மக்கள் பயந்து போய் ஐயோ இனிமேல் வந்து ATM மிஷின் ஒர்க் ஆகாதான்னு சொல்லி அவசர அவசரமா ATMல பணத்தை வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா உண்மையிலே இந்த நியூஸை பார்த்து நம்மலாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஏன்னா இது ஒரு ஃபேக் நியூஸ் தான். இப்போ இதை பத்தி பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த சர்க்குலரை போட்டு இது ஃபேக் நியூஸ், தயவு செஞ்சு யாரும் இதை நம்பாதீங்க. எப்பவும் போல ATM மிஷின்ஸ் எங்க தான் போகுது, அதே மாதிரி நீங்க ஆன்லைன் டிரான்சாக்ஷனையும் எப்பயும் போல வந்து பண்ணிக்கலாம், இதுக்காண்டி நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு இந்த நியூஸ் ஃபேக் நியூஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க கிளியர் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே அவங்க கிளியர் பண்ணிட்டாங்க. இல்லைன்னா மக்கள் இந்த நியூஸை பார்த்து பயங்கர பீதியில வந்து உள்ளாயிருப்பாங்க. ஏன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பதற்றம் இருக்கிற இந்த சமயத்துல இவ்வளவு நாள் இந்தியா பாகிஸ்தானோட கராச்சி போட்டு அட்டாக் பண்ணாங்க, இந்தியா பாகிஸ்தான் மேல அப்படி தாக்குதல் நடத்தினாங்க, இப்படி தாக்குதல் நடத்தினாங்கன்னு சொல்லி போர் சம்பந்தமா தான் ஃபேக் நியூஸ் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அதையும் தாண்டி மக்களை பதற்றம் அடைய வைக்கிற மாதிரி இந்த மாதிரி ATM மிஷின் ஒர்க் ஆகாது, ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணாதீங்கன்னு சொல்லி இது மாதிரியும் நியூஸ் போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரி ஃபேக் நியூஸ்லேருந்து நம்ம கொஞ்சம் கவனமாக தாங்க வந்து இருக்கணும். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வருது அப்படின்னா அதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த நியூஸ் வந்து நம்ம வந்து நம்பணும். அதை விட்டுட்டு ஒரு நியூஸ் வாட்ஸ்அப்பில் வருது இது உண்மையோன்னு சொல்லிட்டு நம்பணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தான் தேவையில்லாமல் வந்து ப்ரெஷர் ஆகணும். அதனால எந்த நியூஸையுமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்து நம்புறது நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.